எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை 2024 டிசம்பர் 16 முதல் 22 வரை கலியுகம் குரோதி வருடம் மார்கழி துவங்கி 1 முதல் 7 வரை இந்த 7 நாட்களுக்கான ராசி பலன்கள் முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும், அதனைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் தரக்கூடிய சிறப்பை பற்றியும் விரிவாக இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை மிக அற்புதமான வாரம் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சில விஷயங்களை மனதிலே வைத்து செயல்படும் போது வெற்றிக்கான அந்த பாதையிலே சற்று வேகம் எடுக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். எப்போதுமே வேகமாக செல்லும் போது வழியிலே சற்று அந்த தடைகள் இருக்கும், ஸ்பீட் பிரேக்கர்ஸ், வேகத்தடை இருக்கும். அதுபோன்று இந்த வாரத்திலும் கூட மைய பகுதியில ஒரு வேகத்தடை ஏற்படுகிறது. என்னவென்று பார்ப்போம். அன்பு நேயர்களே, 6ஆம் இடத்திலே சந்திரன் துவங்கி 9 வரை, 9ஆம் இடம் வரை நகரக்கூடியது. இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில் அற்புதமாக சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட ஒரு பிரகாசத்தோட இருக்கக்கூடிய காரணத்தினால் கடன், வம்பு, வழக்கு, எதிரிகளிலிருந்து சற்று கவனமாக இருந்து வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் 7ஆம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் நீச்சம் வக்ரம். செவ்வாய் நீச்சம் வக்ரம் 7ஆம் இடத்தில் என்பது ஒரு சாதகம் தான். ஆனால் அந்த நீச்ச வக்ர செவ்வாயினுடைய பார்வை மகர ராசியின் மீது இருக்கிறது. மகர ராசியிலே சுக்கிரன் இருக்கிறார். ஆகினால எதையும் அனுபவிக்கும் போது சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். நமக்கு உரியதா, நமக்கு ஏற்குமா, உணவு என்றாலும் சரி, அது உள்ளத்திலே காதல் என்றாலும் சரி, சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. நீச்சம் பெற்ற வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை 1ஆம் இடம் 2ஆம் இடம் இரண்டிலுமே இருக்கிறது. தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபடும் போது கை பணத்தை குறைத்து விடக்கூடிய வாய்ப்பு என்பது ஒன்று இருக்கிறது. ஆனால் அதே சமயத்துல வம்பு, வழக்கு, சட்ட சிக்கல் இவையெல்லாம் உள்ள நிலங்களிலே முதலீடு செய்து பின்னர் பார்த்து கொள்வோம் என்று ஒரு ஆதாயத்தை நீண்ட காலத்திற்கு, அதாவது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஏதோ ஒரு நிலத்தை அது சில சிக்கல் இருக்கிறது என்று வாங்கி வைத்தாலும் கூட அது ஒரு அனுகூலமாக மாறிவிடுவதற்கான வாய்ப்பு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்க வேண்டும் என்றால் அது இப்போது வாங்குவதற்கு வாய்ப்பில்லை, அப்படி வாங்க முடியாது. 1 லட்சம் ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு சொத்தை ஒரு 10,000 ரூபாய்க்கு கிடைத்தால் வாங்கி போடுவதில் தவறில்லை என்று முடிவு செய்து தைரியத்தோடு வாங்கி விடுவீர்கள். அதுதான் வீரம் வெற்றிக்கு வித்திடும் என்று சொன்னேன். மேலும் இந்த தனுர் மாதம் துவங்கக்கூடியது மாதம் இந்த 16ஆம் தேதி துவங்கும் போது சூரியன் மெல்லிய மைல்டு சூரியனாக 12 வருகிறார். இந்த 12ஆம் இடத்துல சூரியன் இருப்பது என்பது சில செலவுகள் இருக்கும். அதனால் தான் சொன்னேன், சிக்கல் போன்ற சொத்துக்களை வாங்கி குவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அல்லது ஏதேனும் ஒரு நட்புக்கோ உறவுக்கோ ஏதோ ஒரு பணம் கொடுக்க வேண்டியதா இருக்கும், கொடுத்தால் வராது. அதனால் டொனேஷன் போன்று கொடுக்க முடியும் என்றால் கொடுங்கள், இல்லை என்றால் சிக்கலிலே சிக்கினீர்கள் என்றால் பணம் நிச்சயம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இல்லை. எப்போதுமே மார்கழி மாதத்தில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மார்கழி துவங்கினாலே நீங்கள் ஒரு காப்பு கட்டி கொள்ள வேண்டியதுதான். என்ன காப்பு? கடன் கொடுப்பதும் இல்லை, வாங்குவதிலும் கூட மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போது உங்களுடைய 11ஆம் இடத்துல அந்த புதன் இருப்பது என்பது பொன் பொருள் ஆடை அணிகலன்கள் எல்லாம் நீங்க வாங்கி வைத்துக் கொள்ள முடியும். அதனால் அதிக பணம் இருந்தால் அல்லது இருக்கக்கூடிய பணத்திற்கு ஏற்ப வெள்ளி நகையோ தங்க நகையோ ஆபரணங்களை வாங்கிக் கொள்வது என்பது இந்த வாரத்திலே சிறப்புகளை தரும். சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை பார்க்கும்போது, சூரியன் இருக்கக்கூடிய நிலை பார்க்கும்போது வெளி உணவுகளை தவிர்த்து உடற்பயிற்சிக்கு சற்று இந்த வாரத்திலே அந்த எண்ணம் உங்களுக்கு வேண்டும். மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை கிரகங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு ராசி கட்டத்திலே ஒன்றொன்றும் இருக்கிறது. 2 கிரகங்கள் எங்கும் இணைந்து இல்லை. 18, 19 ஆகிய தேதிகளில் மட்டும்தான் சஷ்ட அஷ்டக செவ்வாயோடு சந்திரன் இணைந்திருப்பார். அந்த காலகட்டத்தில வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலே கவனம், அவர்களுடைய மூட்டு வலி போன்ற விஷயங்கள் இருந்தால் கவனம், அவர்களோடு முரண்படாது, அதாவது தேவையில்லாத ஏதாவது ஒன்று பேசி சிக்கலில் அவர்களுடைய மன வருத்தம் ஏற்படும்படி நடந்து கொள்ளக்கூடாது வாழ்க்கை துணையோடு. மற்றபடி உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள நபர்கள், உங்களுடைய தாயார் இருக்கிறார்கள்னா அவர்களோடு கவனமாக இருங்கள். வாகன பயணங்களிலே சற்று எச்சரிக்கையாக இருங்கள். இவையெல்லாம் சிறப்பை தரும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு முன்பின் அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பு என்பது, நீங்கள் முரட்டுத்தனமாக செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி அடைந்து விடுவீர்கள். அதனால் சாதாரண அடிதடி யாரையானும் பிடித்து தள்ளினீர்கள் என்றாலும் கூட அது மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் மிக கவனமாக இருங்கள். யாரையேனும் அடிக்க முற்பட்டீர்கள் என்றால் அந்த அடி சாதாரண அடியாக இருக்காது. இப்போது படத்திலே டைலாக் இருக்கிறது அல்லவா, ஓங்கி அடித்தால் 1.5 டன், ஆனால் இப்போது நீங்கள் அடித்தால் 15.5 டன் என்று அப்படி ஒரு மிகப்பெரிய பல அடியாக இருக்கும். யாரையும் அழிக்க நினைக்காதீர்கள். அது அடிதடி என்று மட்டுமல்ல, ஒரு வம்பு வழக்கிலே சட்ட ரீதியாக என்று அழிக்க நினைக்க முற்பட்டீர்கள் என்றால் அது சாத்தியப்பட்டு விடக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. ஆகையினால் அந்த அசுப யோகம் என்பது அடுத்தவர்களை துன்புறுத்தி அதிலே ஒரு சந்தோஷம் காண்பது, அல்லது எப்படியாவது அடுத்தவர்களுடைய சொத்தை நமக்கு ஆக்கிக் கொள்வது என்ற அந்த எண்ணம், இது தீங்கை விளைவிக்கும் பிற்காலத்துல. இப்போது உங்களுக்கு துவங்கும் போது சற்று இந்த விஷயம் ஒரு வெற்றியை தரும், ஒரு இனிமையை தரும், மற்றவர்களை ஜெயித்து விட்டோம் என்ற ஆணவ போக்கை கூட தரும், உள்ளார மனதிற்குள் ஒரு பெரிய ஆனந்தத்தை தரும். ஆனால் இது ஒரு யோகம். அந்த சூரியனும் சனியும் அள்ளித்தரக்கூடிய இது ஒரு மிக அற்புத யோகம். இது மீண்டும் ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு வராது. ஆனால் அதை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஆனால் எதிரிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று முடிவு செய்து இதை பயன்படுத்துவது பயன்படுத்தாதது என்பது உங்களுடைய முடிவு. ஆனால் அப்படி ஒரு யோகம் செவ்வாயினுடைய நீச்ச வக்ர பார்வை இருக்கிறது. ஆனால் இதற்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையை காட்டுகிறது. ஆகையினால் எப்படியோ செலவு செய்ய சாமர்த்தியம் இருந்தால் வெற்றி பெற்றுவிடுவீர்கள், கவனம். அது மட்டுமல்ல, கல்ப துரும அல்லது பாரிஜாத யோகம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒன்று இருக்கிறது. இது எப்படி என்றால் சனி மற்றும் குரு இருக்கக்கூடிய நிலைகளிலே பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய துவக்கத்திலும் ஒரு மன்னனை போன்று ஒரு போர்ப்படையை நடத்தி ஒரு வெற்றி, ஒரு செழிப்பு, அது மட்டுமல்ல பிகமிங் வெரி ஸ்ட்ராங், அதே சமயத்திலே ஒரு கைண்ட், அதாவது கிங் அண்ட் கைண்ட், இப்படி அமைப்போடு இருக்கும்போது வசீகரிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காதல் ஏற்படும். காதல் மயக்கத்திலே எங்கும் சிக்கிவிடக்கூடாது. ஆகையினால் இவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாரத்திலே சந்திரனை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். அதே சமயத்திலே 8ஆம் இடத்திற்கு வரும்போது சற்று ஒரு நோய்வாய்ப்படக்கூடிய, தலைவலி போன்ற விஷயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இந்த வாரத்தில் இத்தனை இருந்தாலும் கூட சந்திராஷ்டமம் என்ற அந்த நிலை என்பது ஏற்படுகிறது. ஆனால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பது சில சமயங்களில் வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். கவனமாக செயல்பட வேண்டும். புதிய விஷயங்களை, மிகப்பெரிய விஷயங்களை பணத்தை போட்டு துவங்குவது என்பதை தவிர்ப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை டிசம்பர் 20 அதிகாலை 1:59 AM, அதிகாலை அல்ல நள்ளிரவு முதல் டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் வரை. ஆகையினாலே வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிறு இந்த 3 நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தினத்துல உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை, தேவையற்ற வீண் விவாதங்களிலே ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. சங்கியா நகபாச யோகத்திலே வீணை யோகம் என்பது அதிர்விடும் சாதனைகளை படைக்கக்கூடிய அற்புதத்தை உங்களுக்கு தருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு நேயர்களே, டிசம்பர் 16 துவங்கி 22 வரை, அதாவது கலியுகம் குரோதி ஆண்டு மார்கழி 1 முதல் மார்கழி 7 வரை தனுர் மாதத்தினுடைய துவக்க வாரமாக அமைகிறது. தனுர் மாதம் என்றாலே அதிகாலையிலே எழுந்து முக்கியமாக பெண்களுக்கான வழிபாடுகள் அதிகமாக இருக்கும். காரணம், இது இயற்கை அறிவியல் சார்ந்த விஷயங்களிலே பல நன்மைகளை தருகிறது. ஆனால் ஆண்களும் கூட அதிகாலையிலே எழுந்து பக்தியோடு விஷ்ணுவை வேண்டுவது, பெருமாளை வழிபடுவது, கண்ணனை வழிபடுவது என்பது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மனப்போக்கிலே ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எதையும் சாதித்துவிட முடியும் என்ற அற்புதத்தை தரும். குறிப்பாக திருமண வாழ்க்கை, திருமணம் சார்ந்த சிறப்புகள், திருமண வரம், குழந்தை வரம், குழந்தைகளுடைய கல்வி, உங்களுடைய மன நிலையிலே ஒரு நிலையான தன்மை, இவையெல்லாம் சிறப்பை தந்துவிடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. ஆகையினால் தனுர் மாத துவக்கம் சூரியன் தனுசு ராசிக்குள் பயணப்படுவது என்பது அற்புதம். குரு பகவான் ரிஷபத்திலே வக்கரம் பெற்றும், சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்றும், குருவினுடைய வக்கர பார்வை கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளின் மீதும், சனியினுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷம் ஆகிய ராசிகள் மீதும். ஆகினால் விருச்சிகம் மிக கவனமாக அந்த விருச்சிக பாவகம் இருக்க வேண்டும்.
காரணம், இரண்டு பார்வைகளும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, புதனும் அங்குதான் இருக்கிறார். செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்று கடகத்திலே பார்வை, செவ்வாயினுடைய பார்வை துலாம், மகரம், கும்பம் ஆகிய ராசிகளின் மீது இருக்கிறது. சனி செவ்வாயினுடைய சஷ்ட அஷ்டகம் இருக்கிறது. இந்த சஷ்ட அஷ்டகத்திலே இந்த வாரம் 18, 19 டிசம்பரில் அங்கு சந்திரனும் அந்த சஷ்ட அஷ்டகத்திலே இணைகிறது. ஆகையினாலே மனம் உணர்ச்சி வசப்பட்டு அல்லது சிந்தை தடுமாறி கோபத்திலே ஈடுபடுவதோ, வீரதீர விஷயங்களிலே ஈடுபடுவதோ, ஆயுதங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனமின்றி இருப்பதோ அல்லது கோபத்திற்கு ஆட்படுவதோ நிச்சயமாக எல்லா ராசிக்காரர்களும் இந்த 18, 19 தவிர்த்தே ஆக வேண்டும். டிசம்பர் 16, 17 சந்திரன் மிதுன ராசியிலே சூரியனுடைய பார்வையோடு பிரகாசமாக இருக்கிறது. ஆகையினால் நிச்சயமாக ஒரு ஒளி பொருந்திய அமைப்பை இந்த வாரம் தருகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி 1 திங்கட்கிழமை டிசம்பர் 16 2024 நண்பகல் 12:27 PM வரை பிரதமை, அதன் பின்பு திதியை திதி. நட்சத்திரம் திருவாதிரை 1:13 AM வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. தனுர்மாத பூஜைகளை துவங்கக்கூடிய மாதம், துவங்கக்கூடிய நாள். இந்த மார்கழி முழுவதும் அதிகாலை நேரம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம், தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய நாள். தேவர்கள் உறங்கச் சென்று அந்த விஷ்ணு பகவானும் கூட அந்த உறக்கத்திலிருந்து எழுந்து மீண்டும் சிவனிடமிருந்து விஷ்ணு பகவான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த ஆக்க ஊக்க சக்திகளுக்கு ஆதாரமாக மீண்டும் அமைவதாக ஒரு கருத்தியல் இருக்கிறது, ஐதீகம் சொல்கிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது நமக்கு இந்த ஒரு மாதத்திலே தினந்தோறும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழ வேண்டும். ஆனால் தேவர்களுக்கு இந்த மாதமே தனுர் மாதமே பிரம்ம முகூர்த்த மாதம். ஆகையினால் பக்தி மார்க்கத்திலே மனதை லயித்திருப்பது சிறப்பு. மனித வாழ்க்கைக்கு ஏதேனும் சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பதற்கு காரணம் என்னவென்றால் பக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் இந்த மாதத்திலே. ஆகையினால் குறைந்தபட்சம் அதிகாலையிலே எழுந்து வாசலை நன்றாக தூய்மை செய்து அங்கு ஒரு கோலமிட்டு அங்கு சாணியிலே பூ வைத்து வணங்குவது என்பது இருக்கிறது. ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வீட்டின் வெளியிலே ஒரு தீபத்தை ஏற்றி வைப்பது, அதன் பின்பு அதிகாலையில வீட்டின் உள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அழகாக உங்களுக்கு தெரிந்த பாடல், குறிப்பாக திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடி அல்லது அதை பாடச் சொல்லி கேட்டு வழிபடுவது என்பது சிறப்பு. ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் சார்ந்த சிறப்புகளை ஏற்படுத்தும். இன்று முதல் தேய்பிறை துவங்குகிறது. அதாவது இந்த மார்கழி மாதம் துவங்கும் போது தேய்பிறையும் துவங்குகிறது. இந்த நாள் இஷ்டி, திங்கட்கிழமை இஷ்டி, பரசுராம ஜெயந்தி. இஷ்டி என்றால் இஷ்ட தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு, பெருமாள் வழிபாடு சிறப்புகளை அள்ளித்தரும். அது மட்டுமல்லாமல் முன்னோர் அருள் பெறுவதற்கு கூட இந்த பரசுராம ஜெயந்தி வழிபாடு என்பது மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் உங்களுக்கு முன்னோர் அருளை உங்களுக்கு தரும்.
குரோதி வருடம், அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 2 செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 17 2024. இன்றைய திதி செவ்வாய்க்கிழமைக்கான திதி 10:56 AM வரை துதியை, அதன் பின்பு திருதியை. புனர்பூசம் நட்சத்திரம் இரவு 12:44 AM, அதாவது நாள் முழுவதும் புனர்பூசம், பகல் பொழுது முழுவதுமே புனர்பூசம் நட்சத்திரம். அதன் பிறகு இரவு 12:44 AM என்றால் நள்ளிரவுக்கு பிறகு பூசம். நாள் முழுவதும் சித்தயோகம். வீட்டு உபயோகப் பொருட்கள், மின் உபகரணங்கள், உங்களுக்கு தேவையான வாகனங்களுக்கு தேவையான மிக அத்தியாவசியமான உதிரி பாகங்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. கடன் அடைக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த நாளிலே வெற்றி தரும். ஏதேனும் உடல்நலக் கோளாறுகள் இருக்கிறது வீட்டில் உள்ளவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கும். அறுவை சிகிச்சை வெற்றியாக முடிந்து அதன் பின்பு அந்த நோய் மீண்டும் வராமல் இருப்பதற்கு வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புத நாள். அடுத்தது மார்கழி 3 புதன்கிழமை டிசம்பர் 18 2024. திதி காலை 10:06 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. பூசம் நட்சத்திரம் இரவு 12:58 AM வரை, அதாவது நள்ளிரவு வரை இருக்கிறது. புதன்கிழமை அன்று பகல் முழுக்க பூசம், அந்த இரவு வரை இருக்கிறது. அதன் பிறகு ஆயில்யம். இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. நிச்சயமாக கேது தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த நாளிலே விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, கேது தசையோ கேது புக்தியோ கேது அந்தரத்திலோ இருக்கிறதா என்று உங்களுடைய சுய ஜாதகங்களை பார்த்தால் தெரியும். அப்படி இருக்கிறது அல்லது எது இருந்தாலும் மனதிலே ஒரு குழப்பம் இருக்கிறது, நினைத்தது சாத்தியப்படவில்லை, நடக்கவில்லை என்றால் இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தியிலே விநாயகர் அருகிலே இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, மாலை வேளையில வீட்டிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பை தரும், மனக்குழப்பத்தை நீக்கும், கேது தோஷங்களிலிருந்து நிவர்த்தி தரும். நாள் முழுவதும் சித்த யோகம், தேவையான சுப காரியங்கள் அனைத்தையும் செய்யலாம். குழந்தைகளுக்கு முதல் முதலாக சோறு ஊட்டுவது, வளைகாப்பு, சீமந்தம், பெயர் சூட்டுவது போன்ற இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு இந்த நாளிலே மிகப்பெரிய சிறப்புகள் ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது மார்கழி 4 வியாழக்கிழமை டிசம்பர் 19 10:03 AM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் இரவு 1:59 AM வரை, பிறகு மகம் நட்சத்திரம். தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி நாளிலே வாராகி வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். குறிப்பாக இரவு 8 மணிக்கு மேல் வாராகிக்கு வழிபாடு செய்வது, கிழங்கு வகைகளிலான உணவுகளை வைத்து வழிபாடு செய்வது மிக அற்புதத்தை உங்களுக்கு தரும். தடைப்பட்ட காரியத்தில் வெற்றியை ஏற்படுத்தி தரும். குறிப்பாக பெண்களுக்கு தைரியமில்லாத நிலைகளிலிருந்து ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தி தரும்.
வாக்கு பலிதம், சொன்ன சொல் நிறைவேற்றக்கூடிய அமைப்பை இந்த வாராகி பூஜை, வாராகியை நினைத்து வழிபடுவது என்பது ஏற்படுத்தி தரும். காரிய வெற்றி, வாக்கு சித்தம் ஏற்படும். அகத்தியர் ஜெயந்தி, சித்தர் வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாளாக இந்த நாள், அதாவது வியாழக்கிழமை டிசம்பர் 12 டிசம்பர் 19 அமைகிறது. ஆகையினாலே இது சித்தருக்கு வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அகத்தியர் வழிபாடு, குரு வழிபாடு, லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடுகள் இவையெல்லாம் குருதோஷம் இருந்தால் அது உங்களுக்கு நீக்கும். எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவேளை மகரம் உங்களுக்கு லக்னமாக அமைந்திருக்கிறது, லக்ன புள்ளி மகரத்திலே விழுந்திருக்கிறது என்றால் இந்த வழிபாடு பல நிலைகளிலே உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். நாகதோஷம் இருக்கிறது என்றால் அதை தீர்வதற்கான வழிகளையும் வெற்றிக்கான வழிகளையும் கண்டு உங்களுக்கு அந்த வெற்றி வழிகளிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை செலுத்துவதற்கு இந்த நாளிலே நாகதோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக இருக்கிறது. வியாத்திரதி ஸ்ராத்தம், தில தர்ப்பணம், தில ஹோமங்கள்லாம் செய்வதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது மார்கழி 5 வெள்ளிக்கிழமை டிசம்பர் 20 2024 10:49 AM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. மகம் நட்சத்திரம் இரவு 3:47 AM வரை, பிறகு பூரம். நாள் முழுவதும் மரண யோகம் இரவு 3:47 வரை. சுபகாரியங்கள் தவிர்ப்பது நல்லது. அடுத்தது மார்கழி 6 சனிக்கிழமை டிசம்பர் 21 2024 பகல் 12:21 PM நண்பகல் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. சஷ்டி என்றாலே முருகனுக்கான வழிபாடு. இந்த நாள் பூரம், மறுநாள் விடியற்காலை 6:14 AM வரை பூரம் நட்சத்திரம், அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். இந்த நாள் மந்தா சஷ்டி என்று பெயர். அதாவது மந்தா சஷ்டி என்றால் முருகனை மந்தார மலர் கொண்டு வழிபாடு செய்வது. இதனால் சூரிய சந்திர தோஷங்கள் இருந்தால் விலகும். இந்த நாளிலே சூரிய சந்திர தோஷங்கள் விலகுவதற்கு சூரிய சந்திரருக்கான ஒரு படத்தை வரைந்து ஒரு தேர், சூரியனுக்கான தேர் படத்தை கோலமாக இட்டு செந்தாமரை மலர் தூவி கோதுமை பண்டங்களை வைத்து வணங்குவது சூரிய பகவானின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கு ஏற்றதாக அமையும். அதேபோல் சந்திரனுக்கு பால் வைத்து அல்லது பால் சாதம் வைத்து சந்திர காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்து அம்பிகையை வழிபடுவது என்பது சந்திர தோஷங்கள் இருந்தால் அவற்றை நீக்கும். ஆகையினாலே இந்த மந்தா சஷ்டி அன்று முருகன், சூரியன், சந்திர வழிபாடுகள் எல்லாம் உங்களுக்கு அற்புதத்தை தரும். அது மட்டுமல்ல, மார்கழி 6 சனிக்கிழமை 21 டிசம்பர் முதல் 3 நாட்கள், இந்த நாள் தொடங்கி 3 நாட்கள் தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்வது முன்னோர்களுடைய முழு அருளையும் கிடைத்து அதன் மூலமாக குடும்பத்திலே குழந்தைகளுக்கு தங்கு தடையற்ற செல்வத்தையும் கல்வி வளத்தையும் தரக்கூடிய அமைப்பை தரும்.
நாம் கணிக்கக்கூடிய, நாம் அருளக்கூடிய பஞ்சாங்கங்கள் நிராயண முறைப்படி கணக்கிடப்படுகிறது, கணக்கிடுகிறோம். நிராயணம், சயனம், சாயனம் என்று இரண்டு முறை இருக்கிறது. ஆனால் அறிவியலின்படி இந்த நாள், அதாவது சனிக்கிழமை மார்கழி 6, இந்த நாளிலே 3:06 பகலிலே சூரியன் மகர ராசிக்கு செல்வது என்பது குறிப்பிடப்படுகிறது. இன்று முதல் நிஜ உத்தர அயன புண்ணியகாலம் துவங்கும். ஆகையினால இந்த நாளிலே பித்ரு பூஜை, சூரிய பூஜை செய்ய மிக மிக அற்புதம். முதலிலேயே சொன்னேன், மந்தா சஷ்டியும் கூட முருகனை வழிபடுவது, சூரிய சந்திரனுக்கான வழிபாடு எல்லாம் சிறப்பை தரும் என்று. பித்ருக்கான பூஜை செய்வது மிக அற்புதங்களை தரும். சூரிய ரத கோலம் போட்டு வழிபாடுகள் செய்ய ஏற்ற நாள், செல்வ செழிப்பு கிடைக்கும். இந்த நாளிலே கரிநாள் என்று பல பத்திரிகை, பல பஞ்சாங்கங்களிலே அல்லது டெய்லி ஷீட் கேலண்டர்ல போட்டிருக்கும். கரிநாள் தோஷம் காலை 7 மணியோடு முடிகிறது. ஆகையினாலே பகலிலே 11 மணி முதல் 1 மணி வரை எல்லா அவசியமான நல்ல காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. நாள் முழுவதும் சித்த யோகம். அடுத்தது மார்கழி 7 ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 22 2:32 PM வரை சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அமிர்த யோகம். இது தனிய நாள், அதாவது தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். காலாஷ்டமி. கால பைரவரை வழிபட தைரியம் பெருக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், தடைப்பட்ட காரியங்களிலே வெற்றி என்பது கிடைக்கும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.